மாணவர் பாசனுடைய பொறுப்பாளர் கோத்தகிரி தமிழர்.
கெடலெங்கே தமிழர் நலன் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க. ஒரு கட்சி, ஒரு அரசியல் இந்த மண்ணில் பேசப்பட்டு வந்தது. ஆனால் அது நிச்சயம் எதிர்பார்க்கப்படாத மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தமிழ் நிலத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், சீமான் என்கின்ற ஒற்றை நபரும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தத்துவமும் தான் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்திலும் தமிழக அரசியலிலும் Naam Tamilar கட்சி புறக்கணிக்க முடியாத மாற்று அரசியல் கட்சியாக மாறி இருக்கிறது. இந்த திமுகவிற்கு மாற்றாக இந்த நிலத்தில் வேறு எந்த கட்சியுமே வந்து விடாதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை எல்லாவற்றையும் அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த மண்ணில் ஒரு கட்சி எழுந்திருக்கிறது என்றால் அது சீமான் என்கின்ற ஒற்றை நபர் கனவு கண்ட கட்சியாக Naam Tamilar கட்சி இன்றைக்கு மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக ஏழைகளின் சின்னமாக உதயசூரியன் இருக்கிறது, 50 ஆண்டு காலமாக. ஆனால் அவர்கள் அந்த ஏழை என்கின்ற நிலையிலிருந்து எம் மக்களை மாற்றி இருக்கிறார்களா என்றால் நிச்சயம் இல்லை. ஆனால் நாங்கள் தான் சொல்கின்றோம், இந்த இலவசங்களை ஒழித்து தூய குடிநீர், தரமான மருத்துவம், தரமான கல்வி, எல்லோருக்கும் இலவசம், அதை கொண்டு வாழுகின்ற பெருமை மிக்க வாழ்வு, இதுதான் எங்களினுடைய அடிப்படை தமிழ் தேசிய விடுதலை கனவு. இதை இந்த நிலத்தில் செயல்படுத்துவதற்கான முழு முதற் அச்சாணியாகத்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்களுக்கு ஒரு களமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எல்லோரும் பார்ப்பீர்கள், திமுகவினுடைய மேடைகளில் எவ்வளவு அநாகரிகங்கள் நடக்கிறது என்பதை நீங்கள் பார்ப்பீங்க. சினிமா பாட்டு போட்டு அரசியல் செய்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது இந்த திமுக தான். ஆனால் என் பெரியப்பா Senthamizhan Seeman அவர்கள் மேடை ஏறி விட்டார் என்றால் மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, இங்கே இருந்து ஒருவர் கூட நகர மாட்டோம். காரணம், அவர் எங்களுக்கு நடத்துவது அரசியல் அல்ல, எங்களுக்கு கற்பிப்பது வாழ்வியல். நீங்கள் இந்த விக்கிரவாண்டி மண்ணில் இருந்து என் அத்தை அபிநயாவை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பினீர்களே, ஆனால் அவர் பேசப்போவது அரசியலை அல்ல, தமிழ் இனத்தின் வாழ்வியலை, தமிழரின் உரிமையை. எனவே அதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எல்லா இடைத்தேர்தல்களிலும் ஆளுங்கட்சி மட்டும்தான் ஜெயிக்கும் என்கின்ற நிலையை மாறி இனி ஆளப்போகின்ற கட்சி ஜெயிக்கும் என்ற நிலையை உருவாக்குங்கள். 26 தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு போர்தான், அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். எனவே மைக் சின்னத்திலே என் அன்பு அத்தை அபிநயா அவர்களுக்கு வாக்கினை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். நிச்சயம் சட்டமன்றத்தில் இருந்து எத்தனை விக்குகள் தெரிச்சு வரப்போகிறது என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா செங்கலை வச்சு அரசியல் செய்கிற சேப்பாக்கம் சேகுவேராவெல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கின்ற பொழுது, தமிழே தெரியாத அமைச்சர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போது, எங்கள் அத்தை படித்த வேட்பாளர், நிச்சயமா சொல்றேன், எங்க அத்தை சட்டமன்றத்தில் துண்டுச்சீட்டு பயன்படுத்த மாட்டாங்க என்பதை நான் உறுதியாக இந்த மேடையில் சொல்லிக் கொள்கிறேன். எனவே வரிசையின் 2இல் இருக்கக்கூடிய மைக் சின்னத்திலே உங்கள் வாக்கினை செலுத்தி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என் அத்தையை சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள். புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
அடுத்தபடியாக மாணவர் பேசறையினுடைய பொறுப்பாளர் தங்கை தமிழ் அமுது.